நீ குடிச்சு போட்டு குடல் கட்டி நிக்காதே,
குடிச்சிருந்தா ஊருலகம் மதிக்காதே, உன் வீட்டை ஒரு கள்ள கூட மிதிக்காதே.
குடிக்காதே.
தம்பி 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 ஏஜென்ட் தம்பி செல்வம் தம்பி ஏஜென்ட் நல்ல மனுஷ சாராயத்தை தொட்டது பின்னே செல்வா, நல்ல மனுஷ சாராயத்தை தொட்டது பின்னே தொட்டவனே ரேசிலானா விட்டது பின்னே மனுஷனோடு ரத்தத்தை அட்டை குடிக்கும், மனைவி மக்கள் குடும்பத்தையே மட்டை குடிக்கும், மனைவி மக்கள் குடும்பத்தையே கொட்டை
கொட்டை இல்ல, கொட்டை எப்படி குடிக்கும்?
கொட்டையை பிடிச்சா மேல ஏறி குடிக்கா
உயிர் போயிடும். குடிக்காதே தம்பி குடிக்காதே, நீ குடிச்சு போட்டு குடல் கட்டி நிக்காதே.
ஹலோ ஹலோ பாடுபட்டு சேர்ந்த குடியில் விடாதே, ஓ புள்ள ஊட்டி அத்தனைக்கு தெருவில் விடாதே, குடிக்காத
பாடுபட்டு சேர்ந்த மரத்தை கொடியில் விடாதே, ஓ புள்ள விட்டு அத்தனையும் தெருவில் விடாதே.
என்னை விட்டு குடிக்காத, பைய பைய கருத்து போகும் சில்லறதாப்பா, பூ பரம்பரைக்கு மிஞ்சுறது கல்லறதாப்பா, செல்வம் தண்ணி ஓட்டியதா ஊ பரம்பரை.
ஊம் இல்ல, ஊம் சொல்லக்கூடாது. ஓ மரம் சொல்லணும். ஊம்.
என்னங்க நீங்க சொல்லிக் கொடுக்கும்போது ஒரு மாதிரி சொல்லி
நான் சரியா சொல்லி கொடுங்க வந்தோம், நீ மாறிடுற. நீ ஏதோ சாப்பிடுறேன்னு நினைக்கிறேன்.
இல்லங்க, நான் ஆபீசர் சாய்ஸ்ல இருக்கேன். ஓ பரபரக்கு மிஞ்சுறது கல்லறதாப்பா, குடிக்காரே தம்பி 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 எனக்கு வச்ச ஆனந்தம் சேர்ந்து குடிக்குது, அதை உள்ள பெரிய இடத்தில் ஆளும் நடக்குது.
ஆளு சேர்ந்து குடிக்குது, வசதியுள்ள பெரிய இடத்தில் ஆளு நடக்குது.
பால் குடிக்க தான் குடிக்கும் தாய்மையின் நாதி, தான் கொடுத்தால் என்ன ஆகும் இயற்கை நீதி, தான் கொடுத்தால் என்ன ஆகும்.
ஏய், திரும்ப ஊம்னு சொல்லாத. என்ன ஊம் இல்ல,
திரும்ப உள்ள கேட்குது
என்ன ஆகும்? இம்முதான் ஊம் ஊம்.
என்ன ஆகும் இயற்கை நீதி, என்ன ஆகும்?
என்ன ஆகும்? அவ்வளவுதான். நீ எப்படி பழகி விட்ட பாடி பாடி
அல்லாவை நான் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடி வரும். அந்த வல்லோடு பலம் இருந்தா அந்த வார்த்தை ஓடி வரும். அல்லாவை நான் தொழுதால் அங்கிகள் பல இருந்தும் பாசோசை கேட்ட பின்பு கல்வித்தர பலம் இல்லையோ, படைத்தவன் துணை இல்லையோ, அல்லாவை
படைத்தவன் துணை இருக்கும்.
படைத்தவன் துணை இல்லையோ. அல்லாவை நான் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடி வரும். வல்லோரில் வரம் இருந்தால் அந்த வாழ்க்கையும் மாறிவிடும், அந்த வாழ்க்கையும் மாறிவிடும், அந்த வாழ்க்கையும் மாறிவிடும். யார் அவர், எதற்காக வந்தார் என்ற விஷயத்தை சற்று விட்டுப்பட்டு நோக்கி பார்க்கும் பொழுது மேலே கொண்ட போட்டு ஐயோ சரி சரி வாத்தியாருக்கு
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். மதியாத தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவை சொன்னது. அது அவை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது.
அதில் அர்த்தம் உள்ளது.
அதில் வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும்.
அது இரண்டில் ஒன்று சிறியதால எந்த வண்டி ஓடும்.
வண்டி ஓடும் வெளி போல அளவோடு உறவாட வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது இது பெருமை என்பது.
அதில் அர்த்தம் உள்ளது.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போலே. அந்த நிலவை போல சேர்ந்து விட்டே நீ வளர்ந்ததாலே. என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதான் இல்வாழ்வில் நிம்மதியேது. அது கணவன் சொன்னது,
அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா?
சௌக்கியமா?
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது. அதில்
அதில் அர்த்தம்
கருடன் சொன்னதே அதில் அர்த்தம் உள்ளது.
என்னம்மா கண்ணு
என்னம்மா கண்ணு
ஓஹோ
சௌக்கியமா
அவமா கண்ணு சௌக்கியந்தா
அவம்மா கண்ணு
சௌக்கியந்தா.
சௌக்கியமா. யானைக்கு சின்ன பூனை போட்டியா போட்டிக்கு பாம்பியா
அவங்க சாமி சௌக்கியந்தா.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
அவங்க சாமி சௌக்கியந்தா.
மனுஷனுக்கு மனுஷன் பார்த்தோன்னா கேட்கிற கேள்வி அதுதான். ஐயா ஐயா நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா
டேய் ஏக்கா
அப்படின்ற இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல எல்லாரும் இருந்துக்கிட்டா நல்லாவே இருக்கும். சௌக்கியம் தன்னை போல இறைவன் அருளால எல்லாரும் சகல சம்பத்துக்களும் பெற்று நல்லபடியா தீர்க்காயுஷா அந்த மாரியம்மனின் அருளோடு இந்த இடத்துல எல்லாரும் நல்லா இருக்கணும்.
எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மகிழ்ச்சி சாமி.
சில பேரை பார்க்கும்போது அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் வருகிறது.
சில பேரை பார்க்கும்போது ஏன்டா அவளை பார்க்கிறோன்னு தோணும்.
அப்படி சில பேர் இருக்காங்க.
இருக்காங்க.
ஆனா பார்க்கிற கண்ணோட்டம் பார்க்கின்ற கண்ணோட்டம் அப்ப நல்லா இருக்குடா, ஏதாவது கொடுத்து கெடுத்து போடாதீங்க.
அப்படியே அப்படியே இருக்கு, ஒண்ணும் செய்ய வேணாம்.
அதனால
நம்ம நிலைதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காரணம் தம்பி ஆக என்னடா அண்ணன்ற ஏ நாங்கள் எல்லாம் தேவர்கள்.
ஆமா அண்ணே, என்ன தம்பிங்கிறீங்க? நாங்களாம் மானிடர்கள்
இப்ப நான் என்ன உங்களுக்கு அம்பலா நான் சொன்னேன்?
இல்ல, எல்லாம் நம்ம சொந்தக்காரங்க.
அப்ப எல்லாருமே ஒன்றே குலம்.
ஒருவனே தேவன்
ஆக நீ பெரிய ஆளு, நான் பெரிய சின்ன ஆளுன்னு சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
ஆக உலகத்துல எல்லாருமே மனிதர்கள் தானையா.
ஆமா,
இறைவன் படைத்த உலகில் மனிதன் வாழுகின்றான்.
மனிதன் வைத்த சிலையில் தான் இறைவன் வாழ்கிறான்.
மனிதன் வடித்த சிலையில் இறைவன் ஆண்டு கொண்டிருக்கின்றான்.
ஆமா ஆமா.
அப்ப இறைவன் பெரியவனா பக்தன் பெரியவனா?
பகவான் பெரியவனா பக்தன் பெரியவனா போட்டி வந்துச்சுல்ல.
எப்படி வந்துச்சு?
பகவான் பெரியவனா பக்தன் பெரியவனா என்ன போட்டி வந்துச்சு?
யாரா வந்துச்சு? ஓடி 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 அந்த ஜோதியை நாடி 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 நாட்களை கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாதர்கள் கோடி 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 என்னென்ன கொடியானதடி.
அப்போ கர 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 கமலோலி கமலன் போற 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 நோடி புட்டியல் மாற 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 மாமியார ஏறவே.
சாரி சாமி, தெரியாம.
அங்கம் புழுதிபட அருவாளிலே பூசி சங்கம் படபரண்டு கால் பரப்பி சங்கரனை கீழ் கீழ் எனக்கும் நற்கீரனோ எனது கவி யாரா என்று சொல்லத்தக்கவன்.
அறிந்தது அறியாதது, புரிந்தது புரியாது, புலந்தது புலக்காதது, அனைத்தும் அறிந்தது. அதை பற்றி உம்மிடம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நாட்டின தாயா கலை விருத்தாயா, அங்கு கொஞ்சம் உன்கிற பெண்களுக்கு என்ன செல்லம் பிறந்தாயா, இல்ல உன் மகனை பிறந்தா வாங்கி நீ எனக்கு தந்தாயா? மாமனா மச்சான மாமா.
உழுந்து வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு அதன் பின் செல்பவர் என்று மகாத்மா காந்தி அதனால்தான் விவசாயிகள் நாட்டின் முதுகெலும்பு என்று சொன்னார்.
துப்பார் துப்பாய் துப்பார் துப்பாய் துப்பார் துப்பாய் துப்பார் துப்பாய் துப்பார் துப்பாய் துப்பார் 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 தூவும் மழைங்க.
நான் உன் ஜௌரியத்துக்கு சொல்றேன்டா, ஒன்னே முக்கா அடிய ஏண்டா பத்தே முக்கா அடின்னு சொல்லிக்கிட்டு இருக்க நீ?
ஒரு துப்பாக்கி தான், ஒரு துப்பாக்கி மேல நீளமா போச்சு.
அடே அக்காவித்தாவி போய் விட்டோர் சுட்டோர் முக்கால் இக்காயத்தை வைத்தானைத்தானை சேவிக்க வந்தவன் தான்.
ரொம்ப மச்ச அவர் மகளை நான் தான் இப்ப விரும்புறேன்.
நீங்க பேசும்போது அது உங்க சொந்த விஷயம்.
அது சாமி,
நீங்க பேசும்போது மற்றவங்க சிரிப்பாங்க, நான் பேசும்போது சிந்தனைப்பாங்க.
ஆமா ஆமா சாமி, சிரிப்புக்கு நாங்க
சிந்தனைக்கு நாங்க சிரித்து வாழ வேண்டும்,
பிற சிரிக்க வாழ்ந்திடாதே,
உழைத்து வாழ வேண்டும்.
பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே.
முள்ளில் ரோஜா மலர்ந்ததாலே முள்ளுக்கு என்ன பெருமை, சிப்பிக்குள்ளே பிறந்ததாலே முத்துக்கு என்ன சிறுமை, பொன்னில் இன்பம் புகழில் இன்பம் என்றே எண்ணம் மயங்கும், பூவை போல சிரிக்கும் உன்னை கண்டால் உண்மை விளங்கும், சிரித்து வாழ வேண்டும்.
மை ஆஹா சங்கு நங்கு சங்கு பிற சிரிப்பில் வாழ்ந்திடாதே.
ஓம் பொழப்பு அப்படித்தானே இருக்கு.
பிற சிரிச்சாத்தான் ஏன் போல போடு.
பிறர் பார்த்து சிரிச்சாதான் ஓம் பொழப்பு ஓடும்.
பத்து பேர் சிரிக்காட்டி
பத்து பேர் என்னைய பார்த்து ரசிச்சாதான் என்னுடைய பிழைப்பு ஓடும். அப்ப சிரிப்புக்கு நீங்க, சிந்தனைக்கு நான், பாட்டுக்கு நாரதன், வீணைக்கு சொல்லுக்கு வில்லுக்கு வில்லுக்கு விஜயன்,
சிரிக்காட்டி அறிவுக்கு அறிவுக்கு நீங்க வாணி, அகத்தியன், விதுரன். இல்லைங்க சாமி, நீங்க சொல்றத நான் சொல்லிக்கிட்டா மாறி மாறி தான் போகும்.
வில்லுக்கு விஜயன்.
விஜய்,
அதே போல சொல்லுக்கு அகத்தியன் நீங்க, அழகுக்கு
அகத்தியன், முருகன்,
அதே போல அறிவுக்கு முருகன், அழகுக்கு முருகன், ஆற்றலுக்கு யாரு?
முருகன் அவரு முருகப்பீரான், சிவபீரான், எம்பீரான், தம்பீரான்.
அவனாடிய அவனாடியது அம்பலத்திலே,
நம்ம ஆடுறது சம்பளத்திலே,
அது உண்மைதான். அவன் ஆடியது தில்லையிலே,
நம்ம ஆடுறது திண்டுக்கல், திண்டுக்கல் எல்லாயிலே எல்லாயிலே.
அவன் ஆடியது சிதம்பரம்.
நம்ம ஆடுறது இவர் நம்ம செல்வத்தோட சம்பளம்.
பொறுப்பான பாண்ட பரவாயில்ல, நல்லா பேசுறீங்க சார். சோத்துக்கு என்ன பண்றீங்க?
சுப்பிரமணியம் பிடிச்சிட்டு ஊருக்கு போயிரு.
உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க வீடு ஒரு மனிதனுக்கு முக்கியம்.
அவரே இப்ப பாவம் ரொம்ப சிரமத்தில் கிடக்கிறார். ஹார்ட் அட்டாக் வந்து சுப்பிரமணிக்கு தெரியுமா தெரியாதா?
ஏன் நல்லா
இந்த பிறகு போய் படுத்தின பாடு அதனால அவருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு.
துதி நல்ல நல்லபடியா குணமாகி வந்துருவார் ஐயா, என் தம்பி வந்துருவான்.
எல்லாருக்குமே நல்லா செய்யறாரு, நல்லா இருக்கு.
துதி போர்க்கு வல்வினை போம்,
துன்பம் போ
நெஞ்சில் பலித்தோர்க்கு செல்வம் பலித்து கதிர் தூங்கும் நிச்சயம் கைகூடும். நிமலனருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிடது ரமணரும் போரிருந்த குமரனடே குமரனடே நெஞ்சே கூறி சஷ்டியை நோக்க.
பதினெட்டு வயசு இளமுட்டு மனசு ஏங்குது பாய் போல். அந்த அந்த பாட்டு அந்த பாட்டு இல்லையா அது?
எவ்வளவு பெரிய சஷ்டி கவசத்தை நான் சொல்லிக்கிட்டு
நீ போய் தோடா சிரிச்சுக்கிட்டா எங்க ஊரே சிரிப்பு.
காவலரே, நீ சிரிப்பதற்காகவே வந்திருக்கிறேன்.
சுவாமி, நீங்க சிந்தனைக்காக வந்திருக்கிறீர்கள்.
என் சிந்தனையை சித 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 அதாவது என்னுடைய சிந்தனையை சிதறடிக்கிறது உன்னுடைய நகைச்சுவை.
சிதறடிக்க என்னுடைய நகைச்சுவை.
பரவாயில்லை. ஆமா, உங்களை பார்த்ததுல மற்றற்ற மகிழ்ச்சி. எங்க அப்பா பிரம்மதேவன், எங்க எங்க அம்மா கலைவாணி,
எங்க அப்பா சும்பிராஜன், நம்பிராஜன், எங்க அம்மா நங்கை மோகினி,
எங்க தாத்தா மகாவிஷ்ணு,
என் தாத்தா ஒசாமா பிள்ளைனை குண்டு வச்சு கொண்டு விட்டாங்க.
எங்க மாமா சிவபெருமான்.
என் மாமே வீரப்பை போட்டு தள்ளிட்டாங்க.
நல்ல மனுஷன்.
அந்த ஆள் இருந்தா நம்ம தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்களா?
அதுதான் அதான் சொன்னா, உண்மையை சொல்லி நல்லதை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும்
உண்மையை சொல்லி எப்படி சாமி
அப்படின்னு. உண்மையை சொல்லி நல்லதை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும்.
ஆகா
உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும். இந்த ஆறு கட்டளை அறிந்த மனது ஆண்டவன் வாழும் வெள்ளை மனம், ஆண்டவன் வாழும் வெள்ளை மனம். ஆறு மனமே ஆறு அந்த ஆண்டவன் கட்டளையா.
அப்படின்னால அந்த மாதிரி ஆண்டவனை கடவுளை நம்பினோர் கைவிடப்படார்.
படார்.
ஏன்னா சொல்லுவாங்க, கார்த்திகைக்கு மிஞ்சிய மழையும் இல்ல, கர்ணனுக்கு மிஞ்சிய குடையும் இல்ல, ஏகாதேசிக்கு மிஞ்சிய விரதமும் இல்ல, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்ல.
ஆமாமா, உடையும் இல்லை இல்ல, சுப்பிரமணிய மிஞ்சிய ஒரு ஏஜென்ட்டும் இல்லை.
அருமை அருமை, நல்ல மனிதன்.
நல்ல நல்ல மனிதன்.
அதான் மனிதன் தான் யாரு மனிதன்? வாடிய பயிரை கண்ட போதெல்லாம்
கலைஞனேன்னு வள்ளல் பெருமான் சொன்னார். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி அப்படின்னார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி
எந்நாட்டவருக்கும் மறைவா போற்றி.
அப்படிங்கிற ஜோதி வடிவில இறைவனை கண்டவர் வள்ளலார்.
சோதியோட இருக்கும் போதுதானே புடிச்சு விட்டாங்க சிவபெருமான்.
எந்த ஜோதி? அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதியா
ஆமா, வள்ளலார்.
நீங்க அவரை சொன்னீங்களா?
இப்ப நீங்க நானே நடந்து போன பூமியில நிழல் தெரியுதா இல்லையா?
ஆமாம்மா.
ஆனால் வள்ளலார் நடந்து வரும்பொழுது பூமியுடைய நிழல் அவருக்கு தெரியாது.
தெரியாது
ஏன் தெரியாது? என்ன காரணம்?
தெரியல.
யாரு சொன்னாங்களா அது வரைக்கும்?
ஏய் சவுண்ட கம்பி தம்பி பத்தியா, இதுலேயே என்ன தெரியுது? உன் மைக் செட் சவுண்டை விட உன் செல்லு சவுண்டு நல்லா கேட்குதுடா. அப்பயே தெரிஞ்சுக்கணும் நீ மைக் செட்டு சூப்பரா போட்டிருக்கீங்கன்னு.
உள்ளே ஆளோலம் சோ என்று பாடிய பெண்மணி யாருங்க?
ஒருவருக்கு ஒருவர் உள்ளே இருக்கிறார்கள்.
நீங்க எங்க இருக்கீங்க?
நான் வெளியே இருந்து இருக்கேன் வாடியில.
சரி, வெளிக்காவல்.
ஆமாம் சாமி.
ரொம்ப சந்தோஷங்க.
ஒன்றிய நங்கை வள்ளி.
வானவெளியே வந்தேன் காவலரை.
ஓஹோ.
உள்ளே என்னுடைய தங்கையின் இனிமையான குரல், கால் வண்ணம் அங்கு கண்டேன்,
ஆ, கைவண்ணம் இங்கு கண்டேன்.
குரல் வண்ணத்தை என்னுடைய தங்கை அந்த அருமையான சொற்களிலே இருந்த அந்த இசையை கண்டேன்.
சொற்கள் இல்லை. என் தங்கச்சி அருமையா பாடும் தொண்டை கலைமகள் கைப்பொருளே என்ற பாடலை அருமையாக பாடினார்கள்.
அதனாலதான் சொல்றேன். ஆமா, கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்க இல்லையோ, விலகில்லாம உன்னை மீட்டவோ விரல் இல்லையோ அப்படின்னு பண்ணல. அந்த குரலுக்குரிய பெண்ணை பார்க்கணும். அல்லாஹு அக்பர், நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை. அல்லா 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 அல்லா, நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை. அல்லா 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 அல்லா.
உடலுக்கு ஒன்பது வாசல், மனதுக்கு எண்பது வாசல். உடலுக்கு ஒன்பது வாசல், மனதிற்கு எண்பது வாசல், உயிருக்கு உயிராய் காலும் ஒரு வாசல் பள்ளி வாசல். அல்லா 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 அல்லா. இருப்போர்க்கு எல்லாம் சொந்தம், எல்லாருக்கு எதுதான் சொந்தம். இருப்போர்க்கு எல்லாம் சொந்தம், எல்லாருக்கு எதுதான் சொந்தம். நல்லார்க்கும் பொல்லார் சொன்ன நாயகமே நீயே தெய்வம். அல்லா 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 அல்லா. நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை. அல்லா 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 யா அல்லா அல்லா. நன்றி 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 நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாமே ஒரு மார்க்கம் தானே, எல்லாம் ஜோதிமயம் தான்.
எம்மதமும் நம்மளுக்கு சம்மதம் சாமி.
அல்லாஹ் அப்படின்னு மசூதிக்கு போகணும்னா அங்கே ஊதுபத்தி பள்ளிவாசல் வந்திருக்கிறாங்களா இல்லையா?
ஆமா ஆமா,
அடிக்கடி என் பிள்ளை என் பேரங்களை கூட்டு போவேன் பள்ளிவாசலுக்கு. எங்க?
புதுக்கோட்டை இருக்கு
ஆமா, அந்த மாதிரி பள்ளிவாசல்ல அங்க ஊதுபத்தி. அதே போல அங்கே இயேசுபிரான் அப்படின்னாலே அங்கே மெழுகுதிரி, அதுவும் ஜோதி வன்மை.
மெழுகு ஜோதி வெள்ளம்,
அதே போல இந்துக்களுடைய தன்மையில குத்து வழக்கு.
அதுவும் ஜோதி வெள்ளம்
அப்ப இறைவன் ஜோதிமயமானவன், அல்லாவும் ஜோதிமயமானவன் தான். அதே போல இயேசுநாதரும் இறை வடிவத்திலே உலகத்திலே எல்லாம் அதான் சொன்னா. அந்த மாதிரி இறை தூதர் இஸ்லாமியம் போற்றும் இறை தூதர் அப்படின்பாங்கல்ல, அதே போல எல்லாருமே நமக்கு சொந்தம் தானே.
சாமி. ஒரு விஷயம் என்னன்னா, பூந்தியை கண்டுபிடிச்சது முஸ்லீம்கள், நம்ம சொந்த பந்த மாதிரி முஸ்லீம்கள்.
சொல்லுங்க.
அதை லட்டா மாத்தினது நம்ம இந்துக்கள். பூந்தியை முத முதல் கண்டுபிடிச்சது முஸ்லீம்கள் தான். நீங்க யூடியூப்ல இன்னைக்கு சர்ச் பண்ணி பாருங்க, பூந்தியை கண்டுபிடித்தது முஸ்லீம்கள், அதை லட்டாக மாற்றியது தமிழர்கள், அதை பகிர்ந்து கொடுத்தது கிறிஸ்தவர்கள் சொல்லி ரொம்ப சந்தோஷமா போட்டிருப்பாங்க.
அதான் எம்மதும் சம்மதமே அப்படின்னு டாக்டர் அப்துல் அப்துல்லா சொன்ன மாதிரி ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்கலாம் தம்பி.
எம்மதமும் நம்மளுக்கு சம்மதம் தான்.
ரொம்ப சந்தோஷம்.
ஒட்டாங்கிறேன்.
டேய் தம்பி, ஒரு பெண் குரல் கட்டுதா யாருது? அது வள்ளி ஒண்ணு நல்லா பண்ணாங்க அவங்க.
இன்னொன்னு, ஏன்
அவங்கள பத்தி கேட்கல. இன்னொரு ஆளு ஒரு ஆளு
அந்த பிள்ளை என்ன பண்ணாங்கன்னே தெரியல சாமி, வாந்தி ஆரம்பிச்சிருக்கு.
நீ இருக்கும்போது அது எப்படி இருக்கும்?
நான் எங்க இருக்கிறேன், எனக்கு என்னமோ இந்த மேலே சந்தேகமா இருக்கு.
நல்ல காரியம் தானையா.
ஞான ஞானஸ்தி வாழ்வாழ.
என்னைக்கு ஒரு பெண் திருமணம் புரிந்து ஒரு பிள்ளையை பெறுகின்றாலோ அப்பதான் முழு பெண்ணாகவே ஆகிறாளா.
ஆமா,
அதனாலதான் அவருக்கு அப்பதான் அவருக்கு இறையருள் அந்த பெண்மணிக்கு கிடைக்குமா.
இது வாமா வா.
அங்க வர சொல்லுங்க.
சுவாமி
பதினாறும் பெற்று
வாழ்வாடி வந்து முட்டை போட வந்தோம்.
அம்மா எப்படிதான் பேசுவான் பிரம்மச்சாரி அம்மா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கு விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கு விழலாமா? இந்த பொம்பளைங்க காட்டுப்பட்டு தடுக்கு விழலாம். அச்சம் மடம் நானும் மறந்தாச்சா, நாட்டோட காட்டாத கலந்தாச்சா. வேண்டாமா வேண்டாமா சாமி வேண்டாமா, என்ன போல பொண்ணுக்கு வேண்டாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கு விழலாமா?
சூப்பர்ல. பொட்டு வைத்த முகமோ கட்டி வைத்த குழலோ பொன்மணி சரமோ அந்தி மஞ்சள் நிறமோ அந்தி மஞ்சள் நிறமோ பொட்டு வைத்த முகமோ கட்டி வைத்த குழலோ பொன்மணி சரமோ அந்தி மஞ்சள் நீரமோ அந்தி மஞ்சள் நீரமோ. விளையாடும் கோலம் இளையோடு பாட்டு இணையாக கேட்டேன், இளையோடு பாட்டு இணையாக கேட்டேன். செவ்வானம் போலே உன்னுடன் கலந்தாய் உன்னுடன் கலந்தாய். கட்டி வைத்த முகமோ கட்டி வைத்த குழலோ பொன்மணி சரமோ அந்தி மஞ்சள் நீரமோ அந்தி மஞ்சள் நீரமோ அந்தி மஞ்சள் நீரமோ. வாழ்க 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 வாழ்க. உங்க அம்மாவை பார்க்கலாமா?
ஆ, அவங்க அம்மா அம்மா தான் நெக்ஸ்ட் இயர் வர்றாங்க.